கோயம்புத்தூர் மாவட்டத்திலேயே இவ்வளோ பெரிய கார் சர்வீஸுங்கோ. டீட்டெயிலிங் உல்ஃப்ஸுங்க, டவுன் டவுனுங்க. நம்ம கோயம்புத்தூர் நஞ்சுண்டா வர ரோட்டில் மெயின் ரோட்லேயே லெஃப்ட் சைடு இருக்குதுங்க. இங்கே பார்த்தீங்கன்னா தீபாவளி ஆஃபராகவும் ஆறு மாதம் ஆனிவர்சரி முன்னிட்டுங்க நவம்பர் முப்பதாம் தேதி வரைக்கும் செராமிக் கோட்டிங் பாஞ்சாயிரம் ரூபாயிலிருந்தே ஸ்டார்ட் ஆகுதுங்க. வேப்பைனு, மெரைனு, டைமண்டுன்னு சொல்லி ஏகப்பட்ட கோட்டிங் வச்சுருக்கிறாங்க. பாலிசிலேசின் கிட்டத்தட்டங்க லைஃப் டைம் வாரண்டியோடு கொடுக்குறாங்கோ. இந்த எல்லா கோட்டிங்குமே ஃபிஃப்டி பர்சன்ட் வரைக்கும் ஆஃபர் கொடுக்குறாங்க. பிபிஎஃப்ல பார்த்தீங்கன்னா காருக்கு வந்து கிட்டத்தட்ட அஞ்சு வருஷம் வாரண்டி கொடுக்குறாங்க. போக பைக்குக்கு பார்த்தீங்கன்னா கிளாஸ்லேயும் பிபிஎஃப் போட்டுறாங்க, மேட்லேயும் பிபிஎஃப் போட்டுறாங்க. இது பார்த்தீங்கன்னா வாட்டர் வாஷ்க்கெல்லாம் ஃபுல்லாகவே ஆரோ வாட்டர் தான் யூஸ் பண்ணுறாங்க. Free pickup and drop available இருக்குதுங்க. வருஷம் முந்நூற்றறுபத்தஞ்சு நாள் ஒர்க்கிங் டேங்க. இவை மாடிஃபிகேஷனு, டியூனிங்கு, அசரிஸ் எல்லாமே இருக்குதுங்க. ஒரு ஏக்கராக்கு மேலே லேண்ட் இருக்குதுங்க. மூணு கார் வாஷ் அட் டைமில் இருக்குதுங்க. எல்லா காருக்கும் ஃபுல் பெயிண்டிங்கு, பேனலுக்கு வந்து தனி பெயிண்டிங் வேணாலும் பண்ணி கொடுக்குறாங்க. இது பார்த்தீங்கன்னா இவங்களோட டீட்டெயிலிங் உல்ஸ் டவுன் டவுனுடைய இன்ஸ்டாகிராம் பேஜை நீங்கள் ஃபாலோ பண்ணியிருந்தீங்க அப்படின்னா நீங்கள் எந்த சர்வீஸ் எடுத்தீங்கனாலும் இருபத்தஞ்சு பர்சன்ட் ஆஃபருங்க, கார் வாஷ் தவிர.
கஸ்டமர் லஞ்சு காப்பிட்டேரியா மாதிரி இருக்குதுங்க.
நம்ம கோயம்புத்தூர்லிங்க ராமநாதபுரத்துலேருந்து நஞ்சுண்டா போகிற மெயின் ரோட்லேயே லெஃப்ட் சைடு இருக்குதுங்க. கான்டாக்ட் டீட்டெயில்ஸ் இங்கே கொடுக்குறேனுங்க.